நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சீராக் 18:8-14 முடிய. மனிதர் என்போர் யார்? அவர்களால் ஏற்படும் நன்மைகள் என்ன? அவர்களிடம் இருக்கும் நன்மைகள் யாவை? தீமைகள் யாவை? மனிதருடைய வாழ்நாட்களின் எண்ணிக்கை கூடிப்போனால் 100 ஆண்டுகள். நித்தியத்தோடு ஒப்பிடும்போது அந்த சில ஆண்டுகள் கடல் நீரில் ஒரு துளி போன்றவை, கடல் மணலில் ஒரு துகள் போன்றவை. இதனால்தான் ஆண்டவர் அவர்கள் மீது பொறுமையுடன் இருக்கிறார். தம் இரக்கத்தை அவர்கள் மீது பொழிகிறார். அவர்களின் அழிவு இரக்கத்தக்கது என அவர் கண்டறிகிறார். அளவுக்கு மிகுதியாகவே அவர்களை மன்னிக்கிறார். மனிதர் அடுத்திருப்பவருக்கே இரக்கம் காட்டுகின்றனர். ஆண்டவர் எல்லா உயிருக்கும் இரக்கம் காட்டுகிறார். அவற்றை கண்டறிகிறார், பயிற்றுவிக்கிறார், அவற்றுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இடையர்கள் தங்கள் மந்தையை தங்களிடம் மீண்டும் அழைத்துக் கொள்வது போல் அவரும் செய்கிறார். தாம் அளிக்கும் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வோர் மீதும் தம் தீர்ப்புகளை ஆர்வத்துடன் தேடுவோர் மீதும் இரக்கம் காட்டுகிறார். சிந்தனை. கடவுளின் ஆற்றல் படைப்பு செயலிலும் பெருமை பராமரிப்பு செயலிலும் கைவன்மை படைப்புகளை நெறிப்படுத்தும் திறமையிலும் நன்றாக விளங்குகின்றன. கடவுள் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டவர். கடவுள் முன்னிலையில் மனிதரின் சிறுமை எத்தகையது என்பதையும் ஆண்டவரின் இரக்கம் எத்துணை இணையற்றது என்பதையும் நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. மேலும் இன்சொல்லும் ஈகையும் சேர்ந்து செயல்படுவதே முறை. அத்தகைய ஈகை மனிதரை உய்விக்கும், மகிழ்விக்கும். ஒரு வகையில் இன்சொல் ஈகையை விட உயர்ந்தது என்கின்றன. மேலும் மனிதர் அடுத்திருப்பவருக்கே இரக்கம் காட்டுகின்றனர். ஆனால் ஆண்டவர் எல்லா உயிர்க்கும் இரக்கம் காட்டி அவற்றை கண்டித்து பயிற்றுவித்து அவற்றுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இடையர் தங்கள் மந்தையை தங்களிடம் மீண்டும் அழைத்துக் கொள்வது போல் அவரும் செய்கின்றார். எனவே நம் ஆண்டவர் நமக்கு அளிக்கும் நற்பயிற்சியை ஏற்று அவற்றின்படி நாம் செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.